எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க. Thank you.
Murugesan, Bikkanalli, Mallupatti post, Mallupatti post, Palacode taluka, Dharmapuri district. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு இந்த வருஷம் காய் வந்து மகசூல் கம்மி தான். எல் எல்லா வெரைட்டியுமே வருது.
என்னென்ன ரகம் அங்கே வருது நம்ம ஊர்?
செந்தூரா, அல்போன்சா, பங்கனப்பள்ளி, பெங்களூரா, எல்லா வெரைட்டியுமே இங்கே வருது.
ம் இன்னும் எத்தனை வகையான வெரைட்டி நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணுறீங்க?
ஒரு பத்து பாஞ்சு வகையான வெரைட்டி. அல்போன்சா, செந்தூரா, காலாப்பாடி, இமாம்பாசு, மல்கோவா, குதாத்தா, நீலம், அந்த மாதிரி வெரைட்டிகளும் பண்ணுறோம்.
எந்தெந்த ஊருக்குலாம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
கோயம்பேடு, கோயம்புத்தூர், திருச்சி வைப்போம், பெங்களூர் அனுப்புவோம்.
ம் ம் ம்
லைன் காய் கலர் காய் இருந்ததுன்னா ஹைதராபாத்து அந்த மாதிரி லாங்காக வைப்போம்.
ம் கலர் காய்னா என்னென்ன?
தோத்தா லைனுக்கு லைனுக்கு வைப்போம்.
ஆ ஆ
பத்து இருபது டன்னு இருபத்தஞ்சி டன்னு அந்த மாதிரி லைனுக்கு பேக் பண்ணுவோம்.
இப்போது ஹைதராபாத், குஜராத்லாம் அனுப்புறீங்களா?
ம்
அங்கே என்னென்ன வெரைட்டி அதிகமாக லைக் பண்ணி வாங்குறாங்க?
அது நீளமும் தோத்தாபுரி மட்டும்தான் அங்கே லைட் அதிகமாக பண்ணுவாங்க.
ஓ, நீளமும் கோத்தாபுரி மட்டும் தான் அங்கே அதிகமாக லைக் பண்ணுவாங்க.
ஆமாம்,
நீங்கள் அதிகமாக வெளி மாநிலத்துக்கு அப்படின்னா எந்தெந்த மாநிலத்துக்கு அதிகமாக அதிகமாக அனுப்புறீங்க?
ஹைதராபாத் தான் அதிகமாக அனுப்புவோம்
ஹைதராபாத் தான். அங்கே வந்து இங்கே தருமபுரி மாவட்டத்துக்கு மா மாங்காய்க்கு அங்கே நல்ல டிமாண்ட் இருக்கா?
டிமாண்ட்.
டிமாண்ட் இருக்கு. இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் விலை கூடுதலாக இருக்குது, அதனால உங்களுக்கு லாபம் இருக்கா?
விலையே கூடுதலைன்னா மகசூல் கம்மி. அது கூட்டி கழிச்சா போன வருஷத்தை விட இந்த வருஷம் லாஸ் தான்.
ஆனால் விலை உயர்ந்திருக்கு, ஆனால் மகசூல் கம்மி.
மகசூல் கம்மி.
நீங்கள் எத்தனை வருஷமா நான் இந்த ஃபீல்டில் போயிருங்க?
பத பதினஞ்சு வருஷமாக இருக்கும்.
இப்போ மற்ற தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல மாம்பழம் விளையுது. நம்ம மா தருமபுரி மாவட்ட மாம்பழத்துக்கும் மற்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
மாம்பழம்னா இந்த ஏரியா மாம்பழம் வந்து டேஸ்ட் அதிகம், அதனால் அதிகமாக லைக் பண்ணி இங்கே எடுப்பாங்க.
வேறு எல்லா வெரைட்டியுமே
எல்லா வெரைட்டியுமே நல்லா இருக்கும்.
நமக்கு இங்கே.
பிக்கானல்லி, மல்லுப்பட்டி, ஜிட்டனல்லி, இந்தாட்ட வேலம்பட்டி, கொலசம்பட்டி, தனகரம்பட்டி, கருக்கம்பட்டி, மேலே குண்டாங்காடு, திம்ராயனல்லி, அந்த லைன் வரைக்கும் வருது.
ம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நீங்கள் எக்ஸ்போர்ட் வாங்க கொள்முதல் பண்ணுவீங்க? எத்தனை டன்
தூசுக்கு மட்டுமே வருஷம் ரெண்டாயிரம் டன்னு சப்ளை பண்ணுறோம் தூசுக்கு.
ஜூஸ் மட்டும்
லைனுக்கு வந்து குறைஞ்சது ஒரு எழுநூறு எட்நூறு டன்னு லைன் கொடுப்போம்.
லைனுக்கு? ஓ, நீங்கள் மட்டும் இந்த மாதிரி உங்களை மாதிரி எத்தனை வியாபாரிகள் பாலக்கோட்டில்?
இங்கே மட்டுமே ஒரு அஞ்சு ஆறு மண்டி இருக்குது.
ஆறு மணி எல்லாமே வெளியில் இதே போல் தான் வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
ஆமாம், எல்லாரும் இதே மாதிரி தான்.
அந்த பாலக்கோடு பகுதியிலேருந்து மட்டும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டன் மாங்காய் அறுவடை பண்ணுவாங்க மொத்தமாக?
அறவா
ஜூஸுக்கு லைனுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக அறுவடை
அப்படியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது லட்சம் டன்னுக்கு மேலே கிலோ.
ஐம்பது லட்சம் டன்
ஆமாம், நிறைய இப்போ வியாபாரிங்க இருக்காங்களா, அவங்க டைரெக்டாகவும் கொடுத்துட்றாங்க.
தோட்டத்துக்கு போய் வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்,
சர்வசரமாக ஐம்பது லட்சம் டன்னுக்கு
தாராளமாக. இந்த வருஷம் மகசூல் கம்மி.
மகசூல்
கூட்டி கழிச்சே பார்த்தோம்னா ஒரு ரெண்டு லட்சம் டன்னு கிடைக்கிறதே ரொம்ப ரேர் இந்த வருஷம்
ஐம்பது லட்சம் டன் டன் கிடைச்ச இடத்துல ரெண்டு லட்சம் டன்னே கிடைக்காது.
கிடைக்காது. அதுக்கே டிமாண்ட் தான் இந்த கணக்கு.
இல்லை விற்கிறதுக்கே இல்லை அல்போன்ஸ் எழுபது
அதான் அதாவது ஜூஸ் பேட்டரி திறந்தா பத்து நாளைக்கு கூட காய் பத்தாது அந்த அளவுக்கு.
இன்னும் ஜூஸ் பாட்டி இன்னும் திறக்கல.
இப்போ ஒவ்வொரு பேட்டரி திறந்துன்னுக்குறாங்க, அவங்க விளைச்சல் அந்த காய் மட்டும் எடுக்கிறாங்க.
ஆ
இன்னும் ஃபேக்ட்ரி திறக்கலை,
ரைட்டு தான் அவங்களுக்கு பத்து நாளைக்கு கூட இந்த காயே இருக்குது.
பத்து நாளைக்கு கூட அந்த காய் பத்தாது.